சாதத்தை மட்டும்தான் அவர் சாப்பிடுவார். அடியார்களுக்கு தான் முதல், அவர்கள் உண்டு அது போக இருக்கிற அந்த மிச்சமான சாதம் இருக்கும் பாருங்க, அதைத்தான் வந்து அவர் எப்பொழுதும் கடைசி பந்தியில கடைசியா சாப்பிடக்கூடியவர் நம்முடைய நாயனார். அதுதான் அவர் செய்த, அதான் இந்த இந்த பாட்டுல சொல்றாருங்க. காதலடியார்க்கு அமுது செய்து செய்ய கண்டும் கண்டு உண்ணும் நீதி முறைமை வழுவாத நியதி பூண்ட நிலைமையார். அது காதலடியார்க்கு அமுதாக்கி அமுது செய்ய கண்டு அதற்கு பிறகு உண்ணும் நீதி முறைமை வழுவாத நியதி பூண்டவர் என்று சொல்லி, அதாவது எப்பொழுதும் தினசரி ஒரு அடியார்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் நம்ம சிறு தொண்ட நாயனார் அமுதெடுப்பாருங்க. ஆமா, எப்படி எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்காவது ஒரு அடியாருக்கு தினசரி ஆமா முன்னூட்டி பின்னுண்ணும் முறைமையினால் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்றார். முதல்ல அடியார்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதற்கு பிறகு உண்பதை வழக்கமாக கொண்டவர் தான் நம்முடைய சிறு தொண்ட நாயனார். அன்றைய நாள் அடியார் கிடைக்காதனால எல்லா பக்கம் போய் தேடிட்டு வர்றார், ஒன்றும் அடியார் கிடைக்கல. இகத்தும் பரத்தும் இனியாரை காணேன்ட்டு வருவார். சகத்தில் யானும் திருநீர் இடுவாரை கண்டு இடுவேன் என்று சொல்லி வந்து அப்படியே பெருமானிடத்துல நிற்கின்ற பொழுதுதான் அவர் உம்மை போல நீரிட்டார் யாருடன் யாருடன் உண்பீர் என்று சொல்லி அவருக்கு அமுது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெருமான் கொடுத்தார். இப்படி தினசரி அடியார்களுக்கு அமுது படைத்து அதற்கு பிறகு தான் உண்ணக்கூடிய நிலையிலே நின்றவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி அறிவு கொண்டு, அது எப்பிருந்து அறிவு கொண்ட நாள் தொடங்கி, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாசம் மூணு மாசம் எல்லாம் இல்லைங்க, என்னைக்கு அவருக்கு அறிவுன்னு ஒன்று இருந்ததோ அப்பிருந்து அறிவு கொண்ட நாள் தொடங்கி அறிவு தொடங்கிய சிவ சிறு பருவம் முதலே சிவநெறியில் அன்பு கொண்டார். அதாவது காரைக்காலம்மையார் எப்படி பணி செஞ்சாங்க அப்படின்னா, பிற அதாவது என்ன சொல்வது என்ன, வண்டல் பயில்வனவெல்லாம் வளர்மதியம் முனைந்த சடை அண்டர்பிரான் திருவார்த்தை அணைய வருவன பயின்று தொண்டர்வரில் தொழுது தாதியர் போட்ட துணைமலைகள் துணை முளைகள் கொண்ட நுசுப்பதுங்கு கொள்கையினில் விளங்கினார் என்று சொல்லி பெருமான் சொல்வார். அதாவது வண்டல் மண்ணில் விளையாடக்கூடிய காலத்திலேயே அம்மையார் இறைவனுடைய பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி அடியார்கள் வந்து அழைத்து கொண்டு சென்று வீட்டில் அமுது செய்யக்கூடிய நிலையிலே தொண்டு செய்தவர் காரைக்கால் அம்மையார். அதான் அதே தான் இங்கேயும் சொல்றாருங்க. ஆமா, அறிவு தொடங்கிய சிறுபருவம் முதலே சிவநெறியில அன்பு கொண்டவர் நாயனார் என்று சொல்லி போற்றுகின்றார். இது எப்படி வரும் அப்படின்னா, முன்னை தவத்தால தான் வருங்க, இல்லைன்னா வராதுங்க. ஆமா.